நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மனம் எனும் தோணி பற்றி மது எனும் கோலை ஊன்றி என்பது சிவனை குறித்து பாடக்கூடிய பாடல். அந்த மாதிரி மனத்தை எப்பொழுதும் சஞ்சலம் இல்லாமல் வைத்து கொண்டிருக்கக்கூடிய, அது சஞ்சலமாக தான் இருக்கும், ஆனாலும் அப்பப்போ அதை பிடிச்சி நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் என்பவர்களை எதிர்படக்கூடிய சனி பயிற்சி நமக்கு எப்படி இருக்கும் சார்? எல்லா பயிற்சியும் ஒரே மாதிரி தான் இருக்குது, பிரச்சனை ஒன்றும் தீர்ந்த மாதிரி தெரில. ஏழு நாள் சனி ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னாங்க, ரெண்டரை வருஷம் ஆச்சு. இருக்க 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 பிரச்சனை தான் வருது. அதுவும் இப்போ நம்ம வீட்டுக்கே வர்றாரு சனின்றாங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்கும்னு தெரியல சார். பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையா? முப்பது வருஷமாக நம்ம பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கோம், அதனாலலாம் சோர்ந்து போயிடலாமா? நிச்சயமாக சோர்ந்து போகக்கூடாது. இந்த பிரச்சனைகளால் சில நல்லதும் உண்டு, பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், நல்லதும் உண்டு. என்னென்ன நல்லது வருது, அது சின்னதாக பரிகாரம் செஞ்சால் அதை ஏதாவது பண்ணிடலாமா? கொஞ்சம் என்ன ஒரு மலையை பரற்ற முடியாது ஒரு பரிகாரத்தினால. ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது என்னென்னா, நமக்கு குளிர்ற போது ஒரு ரெண்டு போர்வையை மேலே மேலே போத்திக்கிறது. அதனால் குளிரும் போக போகிறதில்ல, நம்ம உடம்பும் இதுவாக போகிறதில்ல, கொஞ்சம் சூடு கொடுக்கும். அப்படிதான் பரிகாரம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதை ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். சரியா? நான் முதல்ல பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். அதாவது மீனத்தில் தான் ஒரு ஆறு பேர் கும்மி அடிக்கிறாங்க. நான் வேற ஒரு காணையில் போட்டிருந்தேன். சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு, சனி. ஒருத்தர் கேட்டிருந்தார், சார் சந்திரன் விலகிடுவார், சூரியன் இருபது நாளில் போயிடுவார் சார், எப்படி நீங்கள் ஆறு பேர்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு. அதுவும் குருவும் அந்த இடத்துல இருக்குது. குருவனுடைய வீடு தானே அது, நம்ம வீடு குரு வீடு தானே. கேதுவால் பார்க்கப்படுகிறாரா? இவ்வளோலாம் இருக்குல்ல, இது ஒரு நாற்பது நாள்னு நான் போட்டிருந்தேன். ஒருத்தன் கேள்வி கேட்டிருந்தேன், இது நாற்பது நாளைக்கு எல்லாமே இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு வந்து இந்த முதல்லலாம் கிக் ஸ்டார்டர்னு, இப்போ பட்டன் ஸ்டார்டர் வந்து இருக்குது. கிக் ஸ்டார்டரில் புல்லட் அந்த மாதிரி இடத்துல திரும்பி அடிக்கும், அடிச்சுன்னா சதை வாங்கிடும், அந்த முட்டி வலியாயிடும், ஒரு செகண்டு அடிபட்டுரும். ஆனால் அது வலி எவ்வளோ நாளைக்கு இருக்குது, அந்த புண்ணு எவ்வளோ நாளைக்கு ஆறும்? நாற்பது நாள் இருக்கும் அந்த புண்ணு. அதை அதை கணக்கு வச்சு தான் ஒரு மண்டலம்னு சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி அதனால தான் நான் நாற்பது நாள் இருக்கும்னு சொன்னேன். அதுவும் கிட்டத்தட்ட குருவினுடைய வீட்டில் சனி உட்கார்றது, ராகு உட்கார்றது, ஓகேவா? அது சுக்கிரனுடைய உச்ச வீடு, புதனுடைய நீச்ச வீடு, அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. அது ரா கேத்துவால் பார்க்கப்படக்கூடியது, அவ்வளோதான். இப்போது அந்த இடத்துல நமக்கு மூன்றாம் வீட்டில் குரு, நான்காம் வீட்டில் செவ்வாய், ஏழில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இது சொல்லணும்னா சூரியன், புதன், சுக்கிரன் உத்திரட்டாய் நட்சத்திரத்திலையும், ராகு சனி புரட்டாய் நட்சத்திரத்திலையும், சந்திரன் ரேவதி நட்சத்திரத்திலையும் இந்த சனி பெயர்ச்சியும் போது இருக்காங்க சார். நமக்கு சனி பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும்?
குருவனுடைய வீடு சார். முதல்ல நம்ம குரு எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கணும். நம்முடைய கட்டத்தில் குரு எங்கே இருக்கார், நம்முடைய ராசி அதிபதி லக்னாதிபதி குரு எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கணும். அடுத்தது சனி நம்ம கட்டத்தில் எங்கே இருக்கார். என்ன சொன்னாலும் சரிதான், இது அடுத்தவனுடைய வீடுன்னு சொன்னாலும் சரிதான், குருவனுடைய வீட்டில் உட்காந்துருக்கார் இல்லையா? நான் ஏழை நாட்டு சனி தான் நான் ஒத்துக்கிறேன், இருந்தாலுமே குருவனுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். அப்பப்போ டே இது என்னுடைய வீடுறா, பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு வீட்டுக்காரன் வந்து சொல்லிகிட்டே போயிட்டுருக்கோம். அது ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஏன்னா இருக்கிற கட் கட்டத்தில் இருக்கிறதுலே அதிகமாக பவர்ஃபுல் பிளானட் எதுன்னா குரு தான். அடுத்தது சனி, அதுக்கடுத்து சூரியன் சுக்கிரன் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போகலாம் அவங்களுடைய இஷ்டத்துக்கு ஏற்றபடி எல்லாமே ஏற்றம் தரக்கூடியது தான். மூன்றாவது நம்ம புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான். நம்ம மூணு குரு சனி புதன் தசையில் நம்ம பிறந்திருப்போம் இல்லையா? செல்லு போக மீதுன்னு இருப்பாங்க, அந்த தசைகளை தான் நம்ம பிறந்திருப்போம். அதனால் நம்முடைய தசைகள் வர்றது புதன் கேது சுக்கிரன் சூரிய தசைகள் நமக்கு இந்த நான்கு தசைகள்லாம் மேஜராக இருக்கும் வரக்கூடியது. சில பேருக்கு இந்த இரவை நட்சத்திரத்தில் செவ்வாய் தசை வரலாம் அறுபது வயசுக்குள்ள. நமக்கு இந்த தசைகள்னால, ஏன்னா புதன் கேது சுக்கிரன் சூரியன், புதன் இங்கே உட்காந்துருக்கான், கேது நமக்கு ஏழாம் பார்வை ஏழாம் வீட்டில் உட்காந்துருக்கான் கேது திசை. சுக்கிரன் சூரியன், சூரியன் சுக்கிரன் நமக்கு மூணாம் வீட்டுக்குடையவன், மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன் எங்கே இருக்கான்னு, சூரியன் நமக்கு ஆறாம் வீட்டுக்குடையவன். இந்த தசைகள் தான் நமக்கு மேஜராக வரக்கூடியது. இதனால் சனியினால் இந்த பயிற்சியினால் என்னென்ன பாதகங்கள் சாதகங்கள் நமக்கு வரும் இந்த தசையில் இருப்பவர்களுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம் இந்த கும்மி அடிக்கிறது அப்படின்னு. என்னுடைய வேறொரு காணொலியில் நான் சொல்லியிருக்கேன், பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அதில் ஒரு சில பேர் கேள்வி வேறு கேட்டிருக்காங்க, அதையும் நான் பதில் சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த சனி திசை இன்னும் இரண்டரை வருடங்கள் நமக்கு இருக்கத்தான் செய்கிறது. என்ன பாடுபடுத்தும், என்ன நல்லது கொடுக்கும்? நிச்சயமாக நல்லதும் உண்டு சார், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். என்ன சார் நல்லது கொடுக்கும் அப்படின்னா நிறைய கஷ்டத்தை கொடுக்கும், பல லாபங்களையும் கொடுக்கும். பல லாபங்கள் அப்படின்னா எதிர்பாராத வரவு நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எப்படி சார்னா தன்னுடைய பத்தாம் பார்வையை நம்முடைய பத்தாம் வீட்டை பார்க்குறார், அது குருவனுடைய வீடு. அது மட்டும் இல்லை, குரு பயிற்சிக்கு அப்புறமா குருவும் ஏழாம் பார்வையாக அந்த பத்தாம் வீட்டை பார்க்குறார். அதனால் பிஸ்னஸில் மட்டும் இல்லை, எஸ்பெஷலி பிஸ்னஸ், மூன்று பிஸ்னஸ் நான் சொல்லுவேன். ஒன்று நீர் சம்பந்தமான மீன் துறை, அந்த துறை, விவசாயம், ரியல் எஸ்டேட், ஏன்னா இது நிலத்தை சம்மந்தப்படுத்தியது, ஒன்பதாம் வீட்டுக்குடையவன், இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன், ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ், இதெல்லாம் நிச்சயமாக இந்த சனி திசையினால் எதிர்வரக்கூடிய வருடத்தில் ஓஹோன்னு இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்குது.
ஒரு விஷயம், இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். எதிர்வரக்கூடிய காணொலிகள், அடுத்தது வரக்கூடிய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தசைக்கும் நமக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம தசை வரைச்சு இந்த திசையில் நான் இருக்கேன் சார், இப்போ புரட்டாதி நட்சத்திரம்னா கேது திசை என்ன பண்ணும், அந்த கேது திசை எனக்கு கேது இந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணும், என்ன சின்ன ஏதாவது பிரச்சனைகள் வருமா, அல்லது நான் அதை எப்படி சமாளிக்கணும், எனக்கு எதிர்வரக்கூடிய நாட்களில் நல்லா இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும், என்ன சின்ன சின்ன பரிகாரங்கள் என்னால் இயன்ற அளவுக்கு ஹோமம் இல்லாமல் அந்த மாதிரி பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு காணொலியில் போட போகிறேன். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த சனி பயிற்சியை நாம் மெயினாக பார்க்கச்சு, ஏன்னா அடுத்து மூன்று மாதங்கள் இவர்கள் கும்மேடிக்க போகிறாங்க, அடுத்து ஒரு வருடம் விசுவாச வருஷம், அதற்கு அடுத்து ஏற்றங்கள் வரக்கூடியது இருக்குது. முதல்ல நான் சொன்னேன், இந்த இடம் அப்படிங்கிறது ஒரு லாபத்தை தரக்கூடியதான இடம், குருவனுடைய இடம். எப்படியுமே நம்ம மூன்று பேரை பார்க்கணும். நம்முடைய ராசிநாதன் குரு நமக்கு எப்படி இருக்கார், சனி பயிற்சின்றதுனால சனி எப்படி இருக்கார், மூன்றாவதாக நமக்கு என்ன இப்போ என்ன தசை நடக்கிறது, புதன் தசையா கேது தசையா, அந்த தசாநாதன் எங்கே இருக்கார். இந்த மூன்றும் நமக்கு வலுவாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது சார். யார் வந்தாலும் யார் போனாலும் இவர் மூன்று பேரும் வலுவாக இல்லை வலுவாக இல்லை அப்படின்னா அந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் இருக்குது. எல்லாருமே கெடுப்பவர்கள் இல்லை, எல்லாருமே கொடுப்பவர்களும் இல்லை. நமக்கு எல்லா சமயத்திலையும் ஓஹோன்னு இருந்துடாது, எல்லா சமயத்திலையும் எல்லாருக்குமே நஷ்டங்களும் லாபம் கஷ்டங்களும் வந்துடாது. லாபத்திலையும் நஷ்டம் வரும், நஷ்டத்துலேயும் மன சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் உண்டு. உதாரணங்கள் நிறைய சொல்லலாம், நான் நிறைய சொல்லியிருக்கேன், நம்ம பார்க்கலாம். இப்போது மெயினாக நமக்கு வரக்கூடியது அப்படின்னா நான் ரெண்டு மூணு துறைகள் சொன்னேன் நான். அதில் முக்கியமாக திரைத்துறை, ஏன்னா நிழல் இசை சம்மந்தப்பட்டது, ராகுவும் இருக்கக்கூடிய இடம் ரெண்டாம் அந்த இடத்துல நம்முடைய வீட்டில் இது மீனம் ஃப்ளோட்டிங் ஜலராசின்னு சொல்லுவோம், அப்படிப்பட்ட இடம். அதனால் அதிகமாக உழைப்பும் பிரச்சனையும் வரக்கூடிய இடம் அப்படின்னா திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பிரச்சனையும் வரும். ஏன்னா மூன்றாம் இடத்துல அது சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கான், அது ரெண்டு பேருக்கும் ஆகாது. அதனால் பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் விலகுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. என்ன பண்ணணும் ஏன்னா குரு பயிற்சிக்கு அப்புறமா அந்த பிரச்சனை விலகும். இருந்தாலுமே ஏழாம் நாட்டு சனி நம்ம சும்மா விடாது சார், உட்காரவே விட மாட்டான், ஒரு நிமிஷம் உட்கார விட மாட்டான். இந்த சமையல்காரர்கள் பார்த்துருப்பீங்க, சமையல்காரர்கள் அந்த பரிமாறுவர்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ தான் ஒரு பந்திக்கு போயிட்டு பரிமாறிட்டு அப்படி போய் பக்கத்தில் உட்காருவான். உடனே வந்த உடனே அங்கே இருக்கிறவன் வந்து ஏன் உட்கார்ற, அடுத்த பந்தி வருது, ரெடி பண்ணு ரெடி பண்ணு ரெடி பண்ணு, இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி நேரம் அவர்களை சும்மா விடவே மாட்டாங்க.
அந்த மாதிரி தான் நமக்கு இந்த இரண்டரை வருடங்கள் இருக்கும். மெயினாக அந்த விஸ்வாவசு வருஷம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் சார். ஏன்னா வருடத்திற்கே ஒரு தனித்தன்மை உண்டு. குரோதி அப்படிங்கிறத விட இந்த விஸ்வாவசு வருடத்திற்கு ஒரு தனித்தன்மை. அந்த வருடத்தினால் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நான்காம் வீட்டில் குரு அமைவதனால், புதனுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால, அந்த குரு நம்முடைய வீட்டையும் பத்தாம் வீட்டையும் பார்க்கறதுனால லாபங்கள் அதிகமாக வரும். அதாவது பயிற்சிகள் நமக்கு இடம் விட்டு இடம் பெயர்வது, வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள். அது முக்கியமாக அந்த குரு, ஏன்னா நமக்கு புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பயிற்சியில் தான், குருனுடைய தசையில தான் ஆரம்பிச்சிருக்கும். அந் அதனால் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர்களால் வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்ளிகேஷன் போட்டிருந்தால் ஆர்டர் வரும். அதனால் வெளிநாடு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த வெளிநாடு யார் மூலியமாக இருக்குன்னா அரசியல்வாதிகள் மூலியமாக. அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு, ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு, மீன ராசியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளிநாடு செல்வதற்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். அது எப்படி சார் அப்படின்னா, திரைத்துறையில் இருப்பவர்கள் வீட்டை விட்டு பிரிந்திருப்பதற்கும், அப்போ திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு மட்டும்தானா? இல்லை, மற்றவர்களுக்கும் அந்த சான்ஸ் இருக்குது. அதாவது பணம் வரணும், ஆனால் ஒரு பிரிவு இருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படுவதற்கு மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. சரி, இப்போ ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மெயினாக பார்க்கணுன்னா புதன் திசை, கேது திசை. நம்மளுக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலேன்னு வச்சுப்போமே, பேசிக்காக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்குள்ள இருந்தால் நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம் நம்ம. அப்படி பார்த்தோம்னா புதன் திசையில் இருப்பவர்கள், கேது திசையில் இருப்பவர்கள், புதனும் கேதுவும் ஏறக்குறைய, ஏன்னா புதனுடைய வீட்டில் தான் கேது இருக்கார், ஏழாவது வீட்டில். நமக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதியானவன் புதன், அந்த வீட்டில் குரு இருக்கார். அதனால் புதன் நல்லபடியாக இருந்தான்னா, குரு நல்லபடியாக இருந்தான்னா, ராசிநாதன் நல்லபடியாக இருந்து தசாநாதன் நல்லபடியாக இருந்தால் கவலையே இல்லை சார். ரெண்டரை வருஷம் நமக்கு உழைப்புக்கு அதிகமாக இருக்குது, உட்கார முடியாது, வேலை பளு அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே நம்மால் நிம்மதியாக இருக்க முடியும். புதன் கேது திசைகளை நிம்மதியாக இருக்க முடியும். நமக்கு இன்னொரு சின்ன விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கடையை திறந்து வச்சுருக்கோம் சார், ஒரு மெடிக்கல் ஷாப்னு வச்சுப்போமே, கடையை திறந்து வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் வியாபாரம் ஆச்சு அப்படின்னா அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த வாரம் ஆல்ரெடி போன நாலு நாளைக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா வியாபாரம் ஆகிடுது. இன்றைக்கி கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ்டாக இருக்கும், பரவாயில்ல, நாளைக்கு வரக்கூடிய நாட்கள் சனி ஞாயிறு நிச்சயமாக ஏற்றம் தரும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதாகத்தான் இந்த புதன் கேது திசைகள் அமைந்திருக்கும். அதில் புதன் செயல் பொருளும் புதன் நல்ல இல்லவென்றிருந்தால் எக்ஸ்பான்ஷன், குரு அதாவது குழந்தை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும்.
க கேது திசையில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு தடங்கள், கல்யாணத்தில் சிறு சிறு தடங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறதுல கேது, அது கேது மூன்றாம் இடத்திற்கு வந்தார்னா அதற்கு அதாவது தனக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்தார்னா நம்மளுடைய ஆறாம் வீட்டிற்கு வரச்சே சின்ன சின்ன ப்ளஸ் பாயிண்ட்டும் நிறைய இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்திற்கு ராகு வந்து ஆறாம் இடத்திற்கு கேது வரச்சே நிறைய பிரச்சனைகள் தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். முதல்ல இரண்டு மாதங்கள் மூணு மாதங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா அடுத்து வரக்கூடிய வருடம் நாட்கள் நமக்கு மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கும். மெயினாக இப்போ சுக்கிரதசை ஒரு மனுஷனுக்கு நல்ல சந்தர்ப்பத்தில் சுக்கிரதசை வரும் சார். அது உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சமயம் இருக்கிறது சுக்கிரதசை நமக்கு. ஆனால் மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவனான சுக்கிரன் இப்போ இந்த சனிப்பெயர்ச்சியும் போதும் புது வருட தொடக்கத்தும் போதும் விசுவாச வருடத்தும் போதும் சுக்கிரே உச்சத்தில் தான் இருக்கான். ஆனால் சனியினுடைய குருவினுடைய வீட்டில் இருக்கான், குரு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கான், பரிவர்த்தனையில் இருக்குது. இந்த பரிவர்த்தனைன்றது சில பேருக்கு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆனாலுமே குரு தேவர்களுடைய குரு, சுக்கிரன் அசுர குரு. இந்த பரிவர்த்தனை யோகம் அந்த இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறதுனால சில சில சந்தர்ப்பங்களை கெடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும். சார் எப்படி சார் கெடுக்கிறது சாத்தியக்கூறு இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு டீல் முடிக்க போகிறோம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீடு, இந்த வீடு பார்க்க போகிறோம், அது வாடகைக்கு பார்க்குறதா இருந்தாலும் சரி, வீட்டை முடிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் முடிச்சிருவோம். நாளைக்கு வந்து கையெழுத்து போட்டுக்கலாம், அல்ல நாளைக்கு வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடலாம் அப்படின்னு வீட்டுக்கு போவோம். ஒன்று நமக்கு நல்ல செய்தி வராது, அல்லது நமக்கு வந்து என்ன சொன்ன, என்னப்பா நீ அவசரப்படுற, அதை விட சீப்பாக அறுபது லட்சத்தில் இங்கே முடிக்கிறது ஒரு வீடு இருக்குது, நீ போய் எழுபது லட்சத்தில் அந்த இடத்த போய் வாங்குற அப்படின்னு சொல்லிடுவான். நமக்கு ஒரு சின்ன மன கிளேசத்தை கிளப்பி விட்டுருவாங்க. அடடா, இது செய்யலாமா வேண்டாமா, என்ன பண்ணுறது, இப்படி ஒரு சூழ்நிலை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம பார்த்துக்கணும். ஆனாலும் இந்த ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சுக்கிர திசையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தால், சனியை விட்டுருங்க, குருவை விட்டுருங்க, எதை விட்டுருங்க, சுக்கிர திசை நமக்கு நல்லா இருந்ததுன்னா இந்த சனி பெயர்ச்சியும் நமக்கு இந்த ஏழாம் நாட்டு சனியாக இருந்தாலும் பணம் நிறைய கொட்டும் சார். சுக்கிர திசைன்ற பொருளுக்கு நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் வரும், ஒரு ஏற்றம் வரும், ஒரு டிரான்ஸ்ஃபர் வரும், நிச்சயமாக இது வரும். இந்த சுக்கிர திசைன்ற பொருளுக்கு இந்த சனி இந்த இரண்டரை வருடத்துக்குள்ளேயே வரும், இரண்டு வருடத்துக்குள்ளே, அது விசுவாச வருடத்திலேயே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்தது பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு வழி இருக்குது சார். ஒரு இடத்துல ஒரு பிஸ்னஸ் வச்சுட்டு இருக்கோம், இன்னொரு கடை அங்கே ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா, ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நமக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. அந்த செலவும் பண்ணணும், ஆனால் செலவினால் நமக்கு பிற்காலத்தில் வர வரணும். அதனால் பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ரொம்ப லாபத்தை தரக்கூடியது. இதே மாதிரி தான் சுக்கிர திசையில் இருப்பவர்களுக்கு மேபி கல்யாணம் இப்போது புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரம் இருப்பவர்களுக்கு குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பதோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அந்த ஸ்டேஜில் யாராவது இருந்தாங்கன்னா வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள், அதனால் நமக்கு நல்ல நிகழ்ச்சியினால் நமக்கு செலவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதுவே கிட்டத்தட்ட ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிரதசை வந்தது அப்படின்னா ஒரு பதினேழு மணி இருபது வயசுல சுக்கிரதசை வரலாம். அந்த சுக்கிரன் நல்லபடியாக இருந்தான்னா, ஏன்னா மூணாம் வீட்டுக்குடையவன் தான் நமக்கு, மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன் தான் இருந்தாலுமே நாலாம் இடத்துல இருக்கிறது சுக்கிரன், அல்லது ஏழாம் இடத்துல இருக்கிறது புதனுடைய வீட்டில் இருந்த புதனுடைய வீட்டில் இருந்தால் அது வந்து நீச்ச வீடு. இந்த அது இல்லாமல் மற்ற இடத்துல நல்ல இடத்துல நமக்கு சு சுக்கிரன் இருக்கான் அப்படின்னா, லக்னத்துக்கு நல்ல இடத்துல சுக்கிரன் இருக்கான் அப்படின்னா அந்த சுக்கிரசை நமக்கு வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ சொத்து இருந்து அந்த சொத்தோடு நம்ம கல்யாணம் பண்ணிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இப்பயே அப்படி இல்லை சார், எனக்கு அப்படி சொத்து இல்லைன்னாலும் ஒரே பிள்ளையாக இருப்பான், அது ஒரே பொண்ணாக இருக்கும். அந்த பொண்ணுக்கோ அல்லது பிள்ளைக்கோ தாய் தகப்பன் இரண்டு இடத்துல சொத்து வாங்கி வச்சிருப்பார்கள். இன்றைக்கே அந்த சொத்து வரலனாலும் சொத்து அவர்களுக்குரிய சொத்து, அது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படி சுக்கிரதசையை நமக்கு வழி செய்யும் இந்த சனி பயிற்சியில் ஏற்படக்கூடியது ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இதற்கு அடுத்து சூரியன் அண்டு சந்திரன். மெயினாக சூரியன் நமக்கு ஐந்தாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டுக்குடைய திசை சந்திரன் சூரியன், ஐந்துக்கும் ஆறுக்கும் உடைய வந்த திசை. சூரிய சந்திர திசையில் இருப்பவர்களுக்கு சனிக்கும் சூரியனுக்கும் எப்பயுமே ஒத்துக்காது. அதுவும் ராகு கூட இருக்கிற போது சந்திரனுக்கும் ஒத்துக்காது. அதனால் சூரிய சந்திர திசையில் இருப்பவர்களுக்கு அதிகமாக உடல் உபாதைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இருபத்தஞ்சி வயசாக இருந்தாலும் நீரிழிவு நோய் வருவதற்கும் பிபி சுகர் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு நாற்பது வயசுல தான் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு ஐம்பது வயசு இருக்கும். அதனால் சூ சூரிய செயல் இருப்பவர்களுக்கு அல்லது சந்திர செயல் இருந்தாலுமே உடல் உபாதைகள் அதிகமாக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நம்முடைய பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால, பத்தாம் வீட்டை வந்து குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால, குருவனுடைய வீடாகவும் இருப்பதனால நமக்கு பிஸ்னஸ் சம்பந்தமாக இருப்பவர்களுக்கு, அதுவும் இந்த மாதிரி பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய அந்த அந்த பிஸ்னஸில் இருந்தாங்கன்னா இன்சூரன்ஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பணப்புழக்கம் அமைந்து இருப்பவர்களுக்கு, ஒரு பேங்கிங் செக்டாரில் இருப்பவர்களுக்கு அந்த சூரிய இசை ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் நாம் யாராவது அரசியல்வாதியாக இருந்தோம்னா அந்த அரசியல்வாதியாக இருப்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சியின் போது சூரிய இசையும் இருந்தது என்றால் நிச்சயமாக ஒரு ஒரு சாதாரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கும், எம்எல்ஏவே இல்லை சார், இப்போ எங்கே சார் எலெக்ஷன் வருது, எலெக்ஷனே வரலையே அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு வருஷத்தில் திடீர்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டாக கூப்பிட்டு போடுறாங்க, அல்லது நமக்கு தெரிஞ்ச ஒரு டெண்டர் கிடைக்கிறது. இந்த மாதிரி அரசியல் சூழ்நிலை சம்பந்தமாக அரசியல்னால் நமக்கு அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இந்த சூரிய திசை நமக்கு அமைஞ்சிருக்கிறது. சந்திர திசை சாதாரணமாக கொஞ்சம் மழை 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 மழை, அதாவது ரொம்ப ஓஹோன்னு இல்லாமல் ரொம்ப இதுவாகவும் இல்லாமல் அப்படியே ஆர்டினரியாக போகிறதுக்கு தான் சந்திர திசையில் இருப்பவர்கள் இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப கெடுக்காது, ரொம்ப ஓஹோன்னு கொடுக்காது, ஒன்றுமே பண்ணாது, இருக்கிறது தள்ளி தெரிச்சுன்னு போயிடும். பல பேர் விரும்புகிறது அதான், சார் எனக்கு அதிகமாக கொடுக்கவும் வேண்டாம், இருக்கிறது போகவும் வேண்டாம், எப்படியாவது அப்படியே இருக்கிறது என்கிட்ட ஸ்டே பண்ணால் போதும் சார் இதனால் அப்படின்னு நினைக்கிறது தான் அதிகம். சரி சார், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம பார்த்தோம் மெயினை ஊர்ந்து கொண்டு இருக்கக்கூடியது, அதாவது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அதிகமாக, அதற்கடுத்து இந்த டூரிசம் டூரிசம் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அதில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அடிபடக்கூடிய இது அப்படின்னு சொன்னோம்னா மருத்துவத்துறை, மெடிசன், அந்த அதில் ஷேரில் போடுறதுனாலும் ரொம்ப யோசித்து போடுங்க. மெடிசன் ஷேரில் போடுறதுனாலும் யோசித்து போடுங்க. அதே மாதிரி புறவங்கரா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இதில் இருக்கக்கூடிய ஷேர்ஸில் போடுறதுனாலும் யோசித்து போடுங்க. அதுவே ஒரு ஃப்ளோட்டிங் இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ஷேர்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு கப்பல் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷேரோ அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷேரோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது அதிகமாக இருக்கும். முக்கியமாக ஐடி செக்டாரில் இருப்பவருக்கு இருப்பவர்களுக்கு ஃபாரின் செல்வதற்கு சான்சஸ் இருக்குது. ஒன்றே ஒன்று பார்த்துங்க, இந்த தலையில் ஏதாவது அடிபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கான்னு பார்த்துங்க. இந்த ஒரு வருடத்தில் சனியினுடைய பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடியது தலையில் ஏற்படக்கூடிய அடி, காது பிரச்சனை வருவதற்கான அடி, மெயினாக பாதத்திலே பிரச்சனை வருவதற்கான அடி, பிரச்சனை வருவதற்கு, அடிவயிறு பிரச்சனை வருவதற்கு, இதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதையெல்லாம் நாம் வந்து ரொம்ப கூர்ந்து நோக்கி அதனால் ஏற்படக்கூடிய செலவினங்களை உற்று நோக்கத்தான் வேண்டும். அதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இந்த முயற்சிகளுக்காக நம்ம என்ன மெயினாக அப்படின்னா, புதன் திசையில் இருப்பவர்களுக்கு புதன் திசையில் இருப்பவர்களுக்கு கல்யாணம் ஆகணும் ஆகலைனாலும் சனி பெயர்ச்சி கூட இருக்கிற போது நாம் வந்து குருவாயூர் சென்று வணங்கி வருதல், பெருமாளை வணங்கி வருதல், திருப்பதி போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது சார். நமக்கு சில பேருக்கு என்ன எனக்கு கூட எழுதியிருக்காங்க, சார் நானும் ரெண்டு மூணு தான் திருப்பதி போயிட்டு வந்துட்டேன் சார், ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு. ஆனால் நம்முடைய பிரச்சனைகள் குறையும் சார் நிச்சயமாக. நல்லது நடக்குதோ இல்லையோ பிரச்சனைகள் குறைஞ்சி நம்ம மேன்மையாகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் கட்டாயம் ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், திருப்பதி போச்சே நம்ம வந்து ட்ராவல்ஸில் தான் அதிகமாக போகிறோம்னு நினைக்கிறேன். முடிஞ்சதுன்னா அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வாங்க, தீர்த்தம் ஆடிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய புஷ்கரணியிலையோ அல்லது ஆகாச கங்கை பாபவிநாசத்துலேயோ அல்லது கீழே கீழ்த்திருப்பதியில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் ஒன்று வருது, அந்த தீர்த்தத்துலேயோ அந்த ஸ்தலத்தில் நீங்கள் குளித்துட்டு வருதல் அப்படிங்கிறது மிக மிக நல்லது. நம்முடைய இருக்கக்கூடிய பாவங்களை கழுவுதல் அப்படின்னு நல்லது. இன்னொன்று, இந்த புதன் திசையில் இருப்பவர்கள் அல்லது கேது திசையில் இருப்பவர்கள், இவங்க ரெண்டு பேர் மட்டும் அந்த ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா நம்முடைய இஷ்ட தெய்வமோ அல்லது குலதெய்வமோ அல்லது பெருமாளுக்கோ மஞ்சள் துணியிலே ஒரு ரூபாய் மு முடிந்து வைத்து அந்த காரியத்தை தொடங்குவது, அந்த காரியம் முடிஞ்ச உடனே அந்த அதை கொண்டு போய் உண்டியலில் சேர்த்து விடுவது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தக்கூடியது சார். இதெல்லாம் எப்படி சார் சாத்தியமா அப்படின்னா, இதெல்லாம் நிச்சயமாக நம்ம ஒரு கனெக்டிவிட்டி தான். ஏன்னா நம்ம பிறந்ததே ஒரு கனெக்ஷனில் தான் பிறந்திருக்கோம். அந்த கனெக்டிவிட்டி நமக்கு கண்டினியூஸாக வரது இல்லையா? செல்லு போக இருப்புன்னு நம்ம எழுதுகிறோம், இந்த திசை செல்லு போக, அதெல்லாம் நமக்கு கண்டினியூஸாக வரக்கூடியது. அதனால் இந்த விஷயங்களை நம்ம செஞ்சுன்னு வந்தோம்னா மிக மிக நல்லதாக வழங்கக்கூடியது. அதற்கு அடுத்து மெயினாக சுக்கிர திசையில் இருப்பவர்கள் கல்யாணம் ஆகலை அப்படின்னாலுமே நம்ம வந்து மெயினாக அம்பாளுக்கு அல்லது தாயாருக்கு, பெருமாள் கோயிலாக இருந்தால் தாயார், சிவன் கோயிலாக இருந்தால் அம்பாள், அம்பாளுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்துவது அப்படிங்கிறது நீங்கள் இதை எதுவுமே செய்ய வேண்டாம். முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணுங்கள், அபிஷேகம் பண்ணுங்கள். அது இல்லைன்னாலும் ஒரு புடவை வாங்கி சாத்தலாம் அம்பாளுக்கு. எந்த உங்களுக்கு பிடிச்ச நிறம், எந்த நிறமாக இருந்தாலும் அம்பாளுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்துனீங்கன்னா அது ஒரு மன திருப்தியை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். சார் எனக்கு அதில் அதை விட வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா, அப்படியுமே இல்லைன்னா நமக்கு தெரிந்த யாருக்காவது துணி வாங்கி கொடுப்பது, எஸ்பெஷலி மஞ்சளில் துணி வாங்கி கொடுப்பது அல்லது சிவப்பில் துணி வாங்கி கொடுக்கறது. மஞ்சள் சிவப்பு எதுவாக இருந்தாலுமே நமக்கு ஏற்ற கருப்பு நீலம் இல்லாமல் மற்ற நிறங்களில் நீங்கள் எதை வேணாலும் வாங்கி துணி வாங்கி அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதற்கு அடுத்து கேது திசையில் இருப்பவர்கள், சூரிய சந்திர திசையில் இருப்பவர்களுக்கு நம்ம ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா பசுமாட்டுக்கு எதையாவது அந்த கீரை, அகத்திக்கீரை வாங்கி போய் கொடுக்கறது, அந்த மாதிரி பசுமாட்டுக்கு நம்ம எதையாவது செஞ்சோம்னா அதற்கு உணவளித்து வந்தோம்னா நம்மளால் முடிஞ்சது முடிஞ்ச போது செஞ்சின்னு வருது அப்படிங்கிறது ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். அதுவும் எப்படி சார்னா, நம்ம ஏதாவது ஒரு காரியம் சித்தியாகணும் அப்படின்னு வேண்டின்ட்டு இந்த காரியம் நடந்ததுன்னா நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு வேண்டின்ட்டு காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் டீல் போடக்கூடாது. இந்த காரியம் நல்லதாக நடக்கணும் அப்படின்னு அதற்கு முன்னாடியே ஒரு பசுமாட்டை கொண்டு போய் அகத்திக்கீரை வாங்கி போய் கொடுக்கறது, அந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. இன்னொன்று சொல்கிறேன், அந்த பக்கத்து அக்கம் பக்கத்தில் கிராமத்தில் இருப்பவர்கள் பசுமாட்டு இல்லைனாலும் மாடு, காளை மாடுக்கு மணி வாங்கி கட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த காளை மாட்டுக்கு கருப்பு கயிறிலே வெண்கல மணி வாங்கி கொடுங்க. அது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். இந்த சனி பெயர்ச்சி நம்மளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதை தடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த சத்தம் எப்பெல்லாம் கேட்குதோ அந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் நமக்கு வந்து பிரச்சனைகள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள். பிரச்சனை போயிடும்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்ம கர்மா அது. பிரச்சனையை எதிர்கொள்வதற்கான மன வலிமை கிடைக்கும், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இதெல்லாம் நாம் சின்ன சின்ன செய்கைகள் நாம் செஞ்சுன்னு வரலாம். இதற்கும் மேலே தயவு செஞ்சு முக்கியமாக ஒன்றே ஒன்று, நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. அது கட்டாயம் செய்ய வேண்டியது. எல்லை தெய்வமாக இருந்தால் அதற்கு நம்ம வெளியில் போகிற போதோ, நமக்கு ஏதாவது ஒரு காரியம் சித்தியாகணும்னு நினைக்கிற போதோ ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு எண்ணெய் விளக்கு ஏற்றி விட்டு வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நமக்கு தரக்கூடும். முக்கியமாக ஏழை நாடு சனி இன்னும் போகலை. அதனால் திருவண்ணாமலை அந்த மாவட்டத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் இருக்கிறவங்க எரிக்குப்பம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்தில் நின்று சென்று சனிக்கிழமையில் அல்லது நம்முடைய நட்சத்திரத்தன்றி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் வரும்போது அந்த கோவிலுக்கு, சனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வணங்கி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அப்படி அங்கே போக முடியல அப்படின்னா இங்கே திருக்காட்டுப்பள்ளின்னு ஒரு இடம் இருக்குது தஞ்சாவூர் பக்கத்தில், அங்கே போகலாம். யூஸ்வலாக பல பேர் சொல்லக்கூடிய இடம் சனீஸ்வரன் கோவிலுக்கு திருநள்ளார் போவது அப்படிங்கிறது. இது எதுவுமே முடியல, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சனிக்கிழமைகளில் ஒரு அருகம்புல் மாலை வாங்கி கொடுங்க சார். அது வெறும் அருகம்புல்லை நீங்கள் எடுத்துன்னு போய் கொடுத்து இதை விநாயகருக்கு சாத்திருங்கன்னு. இதையெல்லாம் செய்ய முடியாதவர்கள் இருந்தாலுமே இன்னும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கி போங்க. ஐயா, இந்த எலுமிச்சம்பழத்தை அம்பாள்கிட்ட வச்சுருங்க, முருகன்கிட்ட வச்சுருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு இரண்டு எலுமிச்சம்பழங்கள் கொடுத்து வாருங்கள். இது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.